விருச்சகராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே விருச்சகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிற கிடைக்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க இ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சி ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் முளைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப் மாறப்போகுது ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போறாங்க இது விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா உங்களுடைய ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏன்னா செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டமாக வரப்போகிறார் அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியே ராசியில் வந்து சஞ்சாரம் பண்றதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதும் மாற்ற போகுது ஏன்னா வரக்கூடிய நாட்களில் மே பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்குது இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாள் வரைக்குமே விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நடந்துமே நடந்திருக்காது இதை நினச்சி ரொம்பவே வந்து வருத்தப்பட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது எல்லாருமே பயப்படுறது இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ராகுகேது பயிற்சி நினச்சி தான் ஏன்னா வந்து சனி பகவான் நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவார் ஆனால் கண்டுபிடிச்சலாம் ஆனா ராகே என்ன பண்ணுவார் தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனால் வரக்கூடிய நாட்கள் இருந்து இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ண போறாங்க ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்க்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய நபர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க இருக்கவே மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்ட மாட்டீங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகுது இதனால் வரக்கூடிய இருந்தே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வருமானம் அப்படிங்கறது அதிகரிக்க போகுது பண வரவு தாராளமாகவே கிடைக்கும் குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு உங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயம் ஏற்படுத்தி தருவார் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது அமைஞ்சிருக்காது வேலையை விட்டுருப்பாங்க இல்லை வந்து ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்கும் நீங்க ஒரு அரசாங்கம் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் ஒரு ஐடி பிரைவேட் பேங்க் ட்ரை பண்ணாலும் நிச்சயம் அந்த உங்களுக்கு கிடைக்கும் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ആരോഗ്യമേമ്പ சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கைலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய பிரச்சனைங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு இது சலுகை எல்லாமே கிடைக்கும் போது ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்கப் போகுது உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சிலன் எதிர்ப்பு எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத நபர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா பெண் பார்த்திருப்பாங்க எட்டு வருஷமா பெண் பார்த்திருப்பாங்க ஆனா வரணும் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்காது விருச்ச ராசிக்காரர்களுக்கு இந்த திருமண நிலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கலாவே சவாலாவே பார்க்கப்படுது ஏன்னா வந்து திருமணம் நிச்சயதார்த்த வரைக்கும் போகும் ஏதாவது சொல்லி ஏதாவது சொந்தக்காரங்க சொல்லி கெடுத்து விட்டு போயிருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலெல்லாம் அதிகமாக சந்திக்க கூடியதாச்சுன்னா அது விருத்தியதாசிக்கிறாங்க வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு திருமண நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த திருச்சிகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டாக வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் ஏன்னா பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறாங்க அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்க இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் போய் கும்பிடாத சாமி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க தங்களுடைய காதலை வெளிப்படுத்துவாங்க அந்த காதல் ஒத்துக்க மாட்டாங்க அதே மாரி காதல் பண்ணுவாங்க அப்படி போய் வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் கூடிய பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டோம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் அதிகமாகவே சந்திச்சிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்லேயும் போய் சொல்லும்போது போது வீட்டில் பெற்றோர் சம்மாத்தோடனே உங்களுக்கு கண்டிப்பாக காதல் திருமணம் செய்து வைப்பாங்க பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையெல்லாம் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே விருத்த ராசிக்க வீட்டில் நடந்திருக்காது இது நீ வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம் மந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் ராசியை வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ வேலையோ கூலி நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அறியப் போகுது நீங்க கூலி வேலையை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அபரிவிதமான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாகவே பார்க்கப்படுது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க உங்களை பற்றி வெளியே போயும் பொருளையும் பேச போகிறாங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க எதையுமே யார்டையுமே நம்பி சொல்லாதீங்க ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க மீது அது அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நபர்களாவே பெரும்பாலும் நபர்கள் இருக்காங்க அதனால இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தை முன்னேற்றம் இல்லாதனால கடன் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் ரூபாயாவது கடன் இருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் இன்னொரு ஏழு எட்டு மாதங்கள் அப்படிங்கிறது ராசிக்கு நல்ல ஒரு வாழ்வையும் முன்னேற்றையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக கட்டி முடிக்க போகிறீங்க ஒரு பைசா கடன் இல்லாமல் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் அடியெடுத்து வைக்க அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது என கண்டிப்பாக குரு பகவான் மே பதினான்காம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு நிச்சயம் உங்களுக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல பலனாகவே பார்க்கப்படுது உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களில் கடந்த காலகட்டங்களில் என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகிட்டு இருக்கும் குழந்தை உடம்பு சரியில்லை அப்பா அம்மா உடம்பு சரியில்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளால் அதிகமாக வந்து துன்பப்படக்கூடிய ராசினா அது வந்து பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய அந்த பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ஓத்து நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துகிட்டே இருப்பீங்க நல்ல மதிப்பெண் வருமா நல்ல காலேஜ் கிடைக்குமா நல்லா டிபார்ட்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளமாக மாறும் வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதம் முதலே பார்த்தீங்கன்னா உங்க தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது வந்து எந்த சைடு நீங்கள் ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக இந்த மாதத்துக்குள்ளே நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்